பெண்டிற்கு அழகு என்பது போல் ஒருமை மகளிர் போல பெருமையும் தன்னைத்தானே கொண்டு ஒழுங்கி நூந்தி என்ற திருக்குறளேற்ப பெண்ணின் பெருமை நிலைநிறுத்தி வாழ்பவர்களே பெண்ணாவல் என்ற இந்நாட்டு மண்ணுக்கு மனைவியாக ராதிகா என்ற பெயரோடு வந்து வருகிறேன். இருந்தாலும் அத்தனை காண்பது வழக்கம் அல்லவா? அத்தா
வணக்கம்மா.
அட பாவி, வான்னு போய் வெயில போட.
ஏமா காஞ்சி போடுவனே, அடகு வச்சிட்டேன், போக்கியம் போட்டேன்,
அறிவு இருக்கிறவனுக்கு, புத்தி இருக்கிறவனுக்கு பாவி கொஞ்ச நேரத்துல என் மூச்சே நின்னுச்சுடா பாவி.
வாரி அடிச்சுச்சா அவ்வளவு பயங்கரமா வந்து ஏமா போச்சா போச்சா போச்சாமா.
ஆமாண்டா ஆமாண்டா. என்னடா என்னடா ஆச்சு உனக்கு? என்னடா
ஐயோ இப்படி நடக்கு நான் நினைக்கலையாவா?
ஏண்டா வரும்போது அழுதுன்னு வரேன்?
மகாராஜா நம்ம தலைமையில கள்ள தூக்கி போட்டாராமா.
என்னடா சொல்றேன்? பாருங்கம்மா, ஒரு சோகம் வந்தா வாயில வயிற்றுல தான் அடிச்சுட்டு அழுவாங்க.
ஐயோ
இவன் என்ன எங்கெங்கயோ அடிச்சுக்கிறானு, முன்னே அடிச்சுக்கிறான் பின்னாடி அடிச்சுக்கிறானு.
அங்கங்க அடிச்சுக்கினா அங்கங்க அடிச்சுக்கினா தான் துக்கம் கிளம்புதுமா.
என்னடா ஆச்சு?
ஐயோ இப்படி நடக்கு நானே.
என் கணவருக்கு என்னடா ஆச்சு?
உன் கணவருக்கு தாமா, உன் துறைக்கு தாமா, உன் துறைக்கு தாமா, உன் சாமிக்கு தாமா, சாமிக்கு தாமா.
என் துரைக்கு என்னடா ஆச்சு? என் சாமிக்கு என்னடா ஆச்சு? என்னடா ஆச்சு அவருக்கு?
நல்லா தம்மா வேலையில வந்து இறங்கினாரு. இறங்கின உடனே பையன் கூட இறங்கல, சாப்பாடு எங்கன்னு கேட்டாரு.
கேட்டிருப்பாரு, கேப்பாரு,
ஆமாமா, அடடா கும்ப தீனி துண்டுற மாதிரி இவ்வளவு தீனி துண்டாராமா.
சாப்பிடுவாரடி, வயிற்றுக்கு வஞ்சனையே பண்ண மாட்டாரா?
என் இலையாண்ட வரத்துக்குள்ள ரெண்டு பேசின் சாப்பாடு காலியாச்சு.
நாலு இலை வச்சு சாப்பிடுவாரா என் வீட்டுக்காரு.
இதுக்கு தான் அப்படி வச்சுக்கிட்டு சாப்பிட்டாரா?
எதுக்குடா?
ஐயோ இப்படி நடக்கு நான் நினைக்கலையாவா.
அட பாவி, எப்படிடா ஒண்ணும் தெரியலடா.
ஐயா உன்னை கூப்பிட்டாரு சொன்னாரு.
அடா பாவி, ஏய் ஐயோ ஐயோ, கொஞ்ச நேரத்துல என் உயிரே போச்சுடா பாவி.
ஏமா மன்னர் வருகிறார்.
எங்கடா இருக்காரு? வருகவி வருகவி அழகு தலைவனே, நான் நினைத்து பார்க்கிறேன் உங்கள் நினைவில் பாய்கிறேன். வருகவி வருகவி அழகு
வருகவே வருகவே அழைக்குதே மனம்.
மாலையிட்டு பூ முடித்தேன், மஞ்சளிட்டு நான் குளித்தேன், மன்னவனை தேடி தேடி நான் மயங்குகிறேன்.
மாலையிட்டு பூ முடித்து
தேடி வரும் போது சுகம், பெண்கள் தருநாத சுகம், தெய்வத்துக்கு நன்றி சொல்லி நான் வணங்குகிறேன். மங்களமும் குங்குமம் மன்னவனை பூஜை நான் நினைத்து பார்க்கிறேன் உங்கள் நினைவில் பாய்கிறேன்.
ஆளை சரியா போட மாட்டாங்க.
வருகவே வருகவே அழைக்குதே மனம்.
துள்ளி விழும் அருவியை போல் உன்னுடைய பார்வையில் பட்டவட பறந்த வான சிறகடிப்பது
டேய், அங்கே போட்டா அங்கே.
என்னழகனையில் இருந்து உன் இரு கண் மலர்ந்து வெண்ணிலவை போல இங்கு நிழல் தேவதனே வெண்ணிலவை.